nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
ஒயின் ஷாப்பு வர ஆட ஒயின் ஷாப்பு வர சொல்லி வாத்தா தாலி அற ஒயின் ஷாப்பு வர சொல்லி ரெண்டு கோட்டரத்தா வாங்க சொல்லி மாமான்னு நான் நினைச்சேன்.
எதுக்குடா? நான் வர சொன்னேன்.
நினைச்சேன்
நினைச்சேன் மாமான்னு நான் நினைச்சேன்.
நினைச்சா?
மரியாதையில் அடிக்கிறீங்க. ஏ மாமா பையா, அட லக்காடி பையா,
மாமா பையா,
ஏய் யாரு?
அட பேமானி பையா, அட முண்டக்க சிரிக்காத தேவடியா.
என்னடா ஜென்மது? டேய் என்னடா ஜென்மது? என்னடா ஜென்மது? என்னடா ஜென்மது? என்னடா? எடு கையெடு கையெடு.
சும்மா அடிக்காத, முட்டை ஒன்றுரும்.
யார் முட்டை என்ன முட்டை கிடக்கா?
பாம்பு முட்டை அழுவ வச்சுக்கிறேன்.
ஏய் என்ன போதும் நாங்கடா?
ஆனா கொண்டா
அண்ணன் கொண்டா, அண்ணன் கொண்டா.
முட்டை மேலேயே பாம்பு பொறுத்துக்குது.
பாம்பு போட்டுக்குதா?
இப்ப நீ அடிக்கணும்.
ஏன் பாம்பு கிளம்பு? என்ன மாட்டமா பாம்பு? பாம்பு செத்து பல ஆண்டு ஆகுது.
செத்து போன பாம்பு வச்சுக்கிறேன், ஆடிக்கிறேன் நான்.
என்ன பண்ற?
வாங்க
மகுடி வை.
செஞ்சு போயிடுச்சு.
அதை விடுங்க ஐயா, நான் ஒரு விளையாட்டு பிள்ளை.
என்னடா கால தாமதம் இல்ல?
கட்டு கதைகள்.
வாங்க.
இந்த நாட்டின் பேர் என்ன?
தமிழ்நாடு,
இந்த நாட்டின் பேர் என்ன ஒழுங்கா சொல்லு.
ஆந்திரா, வட ஆப்பிரிக்கா குறைஞ்சு
ஆப்பிரிக்கா
அப்சிங்க போல பாடி சரி
மகேந்திரா போறே, மகேந்திரா போறே.
மகாத்திரா போறே. வாயில என் கோலை விட்டு ஆட்ட அடங்குறாங்க.
இந்த நாட்டை ஆண்டு வரும் மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய
அமைச்சர் கருணாகம்,
வாழ்க
அமைச்சர் கருணாகம்
அமைச்சர் பிளாக்
என்ற பெயரோட வந்து வருகிறேன்.
உண்மை.
பாம்புக்கு தேளுக்கு இந்த கருணாகத்திற்கு
பல்லிலே விஷம், கொடுக்கிலே விஷம், உடம்பெல்லாம் விஷம். சிரிக்காத சூத்து வாயெல்லாம் பத்திக்கிட்டே இருக்கு.
அப்படி இருக்க எனக்கு நிகழ்ச்சி தமிழாக்கிட்டு யாரு?
யாரு
எனக்கே இந்த உலகினில் யாரு?
எனக்கு இந்த உலகில்,
எனக்கே இந்த உலகினில் யாரு?
இந்த உலகில்
இந்த உலகில் எந்த கணக்கர் யாரு?
இந்த உலகில்
இந்த உலகில் எந்த கையாடி ஒட்டி வைக்கவா? ஏராசாவி கையாடி பொட்டு வைக்கவா?
நாளை கட்டி வைக்கவா ஏயா சாமி கையாலே வைக்கவா பூப்பந்தல் போட சொல்லவா அருமையான கண்ணாலே சொல்லவா கண்ணாடி கொண்டாட்டம் போலாது கண்ணே
என்ன முடியாது ஆட்டமா தேரோட்டமா ஆட்டமா கதிராட்டமா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நானும் ஏழ்மையாவத்தை பெண்ணாக பிறந்தி சுகந்தி சுகந்தி வெற்றி சீரும் சிறப்பாக கொண்டு வருகிறேன். அண்ணா அண்ணா அண்ணா,
தங்கச்சி, நீ இப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று இந்த அண்ணன் என் மனதில் மனக்கோட்டை கட்டிருக்கம்மா.
வாழ வேண்டும் என்று. அப்படியா? ஆ,
தங்கச்சி, அது மட்டும் கிடையாதும்மா, நீண்ட நாளாக இந்த அண்ணனுக்கு ஒரே ஒரு சின்ன ஆசைம்மா.
என்ன ஆசை உங்களுக்கு?
தங்கச்சி, குட்டி பெண்ணா இருந்த நீ வளர்ந்து குமரி பெண்ணாயிட்ட, வயசு வந்த பெண்ணாயிட்ட.
என்ன ஆசை? இருந்தனா அதற்கு அதற்கு
அதனால காலாகாலத்துல நல்ல அழகான மாப்பிள்ளை, நல்லா படிச்சவனா, கை நிறைய சம்பாதிக்கிற மாப்பிள்ளையா பார்த்து உனக்கு கல்யாணம்.
ஆ பார்த்து வாய்
ஏயா அம்மா, கேட்டீங்களா கதைய? இதேதாம்மா, கல்யாணம் சொன்னா போதும், கல்யாணமே வேண்டாம்னு சொல்றான். இந்த பொல்லாத உலகத்துல இப்படி எப்படியம்மா பொத்தி பொத்தி வளர்ப்பது? கொஞ்சம் கூட ஒரு அண்ணனுக்கு மரியாதையே கிடையாது. ஏன்னா நான் செல்லமா வளர்த்துட்டேம்மா என் தங்கச்சிய.
அண்ணா வாய மூடுங்க அண்ணா.
சொல்லுமா. ஏமா?
எப்ப பார்த்தாலும் திருமணம் திருமணம் சொல்லுறீங்களே அண்ணா, எனக்கு என்ன வயதாகி விட்டது?
ஆ அச்சோ, அண்ணன் நான் இருக்கேன்.
அதற்குள்ள திருமணம் சொல்லுறேன். என்னோட மூத்தவங்க நீங்க தானே, உங்களுக்கு தான் முதல் திருமணம்.
எனது எனக்கு திருமணமா?
ஆமண்ணா.
தங்கச்சி, பெண்ணாக பிறந்து விட்டா தக்க பருவத்துல திருமணம் நடக்கணுமா?
அண்ணா. ஆஹா, அப்படியா?
இல்லைன்னா இந்த ஊர் உலகம் தவறா பேசுமா.
ஐயோ,
பெற்றெடுத்த தாய் தந்தை இருந்திருந்தா அந்த பெண்ணுக்கு காலாகாலத்துல கல்யாணத்தை செஞ்சு கொடுத்திருப்பாங்க.
இருந்திருந்தால் அப்படியா?
இந்த அண்ணன் அவன் தங்கச்சியை சரியா கவனிக்கல, இந்த ஊர் உலகம் தவறா பேசுமா.
ஐயோ
இந்த அண்ணன் உயிர் வாழ்ந்ததே உனக்காகத்தானம்மா. இந்த உலகமே என் தங்கச்சின்னு வாழ்ந்து வரேன். உனக்கு ஒரு திருமணம் மட்டும் நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த அண்ணன் செத்தாலும் எனக்கு கவலையே கிடையாதும்மா.
அண்ணா வாய முழுங்கண்ணா, என்ன அப்படியா சொல்றீங்க?
ஆமாம்மா.
அண்ணா எனக்கு என்ன வயதாகி விட்டது?
ஆ
அண்ணா நீங்க திருமணம் செய்யணும் செய்யணும் சொல்றீங்களே, ஒரு திருமணக்கு எவ்வளவு செலவாக தெரியுமா?
உண்மைதானம்மா. எவ்வளவு?
10 லட்ச ரூபாய் ஆகுதுன்னா அதை மட்டுமா கேட்கறாங்க இந்த பாவி பசங்க.
10 லட்சம் ஆகுமா? என்ன கேக்குறாங்க?
கூட ஒரு மோட்டார் வண்டியும் ஒரு காரும் கேட்கிறானுங்க.
அது என்ன உண்மைதாம்மா.
அதுக்கெல்லாம் எங்க போவீங்களா நீங்க?
பெண்ணை பாக்குறாங்களே முதல்ல பைக் தான் புக் பண்ண சொல்றாங்க, இப்ப கார் கூட கேட்கறாங்க. என்னம்மா செய்வது? பெண்ணை பெற்றெடுத்துட்டா மாப்பிள்ளை கேட்கிற சீர்வரிசை கொடுத்து தானமா ஆகணும். ஏன்னா என் தங்கச்சி புகுந்த வீட்டுல கண் கலங்காம சந்தோஷமா வாழணும். அதற்காக இந்த அண்ணன் எதையும் செய்ய தயாரா இருக்க. பணத்தை பத்தி கவலைப்படாத. உன் அண்ணன் படித்திருக்க, பகுத்தறி உள்ளனா இருக்க, உடலில் வலிமை இருக்கு.
ஆஹா, சென்று
கூலி வேலைக்கு சென்று ஒத்த ரூபா ஒத்த ரூபா சேர்த்து என் தங்கச்சி அங்க முழுவதும் தங்கத்தால் அலங்கரிச்சு கல்யாணம் செஞ்சு பார்ப்பேன்.
பேர்த்து. அப்படியா? அப்படியா கட்டுமண்ணா?
தங்கச்சி, உனக்கு மட்டும் நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சிச்சுன்னு வச்சுக்க, விடுறதுக்குள்ளேயே இந்த தைதாள கிராமத்துல வட்டிக்கு பணமாக உனக்கு கல்யாணம் பண்ணிருவேன்.
அண்ணா. ஆஹா, அப்படியா இருக்கட்டும், வாங்க
தங்கச்சி, இருந்தாலும் பேசிக்கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது.
அண்ணா. இருந்தாலும் ஆமண்ணா, தேடி தேடி.
வேலை தேடி தேடி எனக்கோ பசி அதிகமாயிடுச்சுமா.
ஆ, வாய மூடுங்கண்ணா.
சாப்பாடு தான் கொடுமா. ஏமா
எப்பா பார்த்தாலும் சாப்பாடு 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 இல்ல ஒன்னும் இல்லை வீட்டுல.
மனுஷன் உயிர் வாழ்வதே சாப்பாடுக்காகத்தானம்மா. இரவலா கண்மூச்சி கஷ்டப்படுற ஜான் வயிற்றுக்காகத்தானே. ஏம்மா சாப்பாடு இல்லை?
இல்லைண்ணா.
அம்மா பெரியம்மா, போன வாரம் தான் 2 நாள் வேலைக்கு போய் 200 ரூபாய் முள்ளையும் பத்தாட்டம் கொடுத்தேன். இவ பணம் தண்ணியா செலவு பண்றாம்மா.
அண்ணா, நான் ஒரு நாளைக்கே 2000 ரூபாய் செலவு பண்ணுறேன்.
கேளுங்கம்மா,
எனக்கு 200 எந்த மூளைக்கு 10 சொல்லு பார்க்கலாம்.
ஒரு நாளைக்கு வேலை கிடைச்சா 10 நாளைக்கு வேலை கிடைக்க மாட்டுது. ஒரு நாளைக்கு 2000 ரூபாய் செலவு பண்ணுவாளாம்.
எனக்கு கிடைக்குது.
அம்மா, நல்லவனுக்கு எங்கம்மா வேலை கிடைக்குது? இந்த காலத்துல முள்ள மாறி முடிச்ச வைக்க தில்லு முள்ளு பண்ணதான் காலமா இருக்குது. நல்லவனா நேர்மையா நடந்தா காலமே கிடையாதும்மா. இருக்கிற காசை வச்சு சிக்கனமா பயன்படுத்தணுமா.
அப்படியா கட்டும் அண்ணா?
அண்ணன் தான் சம்பாரிச்சு கொடுக்குற, ஜாலியா செலவு பண்ணுற.
ஆஹா,
ஆனா புகுந்த வீட்டுக்கு போனா சிக்கனமா குடும்பத்தை பண்ணணுமா.
ஐயோ,
அப்படி செலவு அதிகமா பண்ணினா உன்னை எவன்டி வளர்த்தான்னு என்னதாம்மா திட்டுவாங்க. தங்கச்சி சிக்கனமா இருமா, சீக்கிரம் வந்துரு.
அப்படியா கட்டும் அண்ணா? ஆ,
சரி, சாப்பாடு தான் இல்ல, குடிக்கிற தண்ணியாவது கூட.
தண்ணீர் கூட இல்லைண்ணா வீட்டுல.
கேளுங்கம்மா கதையை. குழால வர தண்ணி பிடிச்சி வச்சாம்மா தண்ணி கூட எந்த நேரமும் விளையாட்டு தான். டிவியை பார்க்குறான், செல்ல நோன்றான். இதுதான் பொத்தி பொத்தி செல்லமா வளர்த்துட்டேன். சரிப்பா, பேசிக்கிட்ட நேரம் போது தெரியாது. நான் கூலி வேலைக்கு சென்று அதில் வர ஊதியத்தை வைத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு, உப்பு, மிளகாய், புளி எல்லாம் வாங்கிட்டு வரேன்.
ஆஹா, அப்படியா?
நீ என்ன தெரியுமா?
என்னண்ணா?
அதோ பத்தியா பச்சாம இருக்கணும், அங்கு சென்று தண்ணீர் கொண்டு வா.
ஆமா, அப்படியா?
நான் இருவரும் சமைச்சு சந்தோஷமா சாப்பிடலாம்.
அப்படியா கட்டுமண்ணா?
சீக்கிரம் வந்துருமா.
ஆ
அம்மா, காலம் கெட்டு போய் கிடக்குதுமா, பத்திரமா வந்து சேர்த்துருமா. இந்த முகத்தெல்லாம் பார்க்கும் போதே பயமா இருக்குது. கோழி கொஞ்சம் பந்தேல அடிச்சு விடுமா அடிச்சு விடுவானுங்க போல, பயமா இருக்குதுமா. அம்மா தாய்மார்களே, உங்களை நம்பித்தான் என் தங்கச்சியை விட்டு போறேன். என் தங்கச்சி உலக அனுபவமே தெரியாதவோ, வீட்டை விட்டு வெளியே வந்ததே கிடையாது. கொஞ்சம் பார்த்துங்கம்மா. பார்த்துக்கிறீங்களா? என் தங்கச்சி பார்த்து இந்த தலையோட ஆட்டம் மாறுறீங்க. தங்கச்சி பார்த்துங்கம்மா.
அண்ணா, நீங்க போயிட்டு வாங்கண்ணா.
சீக்கிரம் வந்துருமா, சீக்கிரம் வந்துரு.
அப்படியா? அப்படியா?
நான் உரைத்த வண்ணம் வந்தடைந்து விட்டேன் பொற்தாமரை குளம். இங்குதான் உடற்பயிற்சி செய்ய வேண்டும்.
அடா
ஒருவர் கூட காணவில்லையே. சரி, அவர்கள் வருவார்கள் எதிர்பார்க்கிறேன்.
கபில வந்துட்டான் நினைச்சில மாட்டிக்கின்னு தவிக்கிற தக்காளி பழமா பிழிஞ்சிட்ட என்ன மனுஷங்க நாட்டம் ஆக்கிட்ட பொண்ணு உசுனி சீரீர நாகினி போல கைகா சுத்துண்டி உன் பின்னால.